இந்த அக்ஷய திருதி அப்படின்னு சொன்னாலே எல்லாரோட மைண்ட்ல போய் முதல் ஃபிக்ஸ் ஆனது நம்ம வந்து நகை வாங்கணும். எதனாலனா இன்கம் சோர்ஸ்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் இன்கம் சோர்ஸ்ன்னு பார்த்தா நகை அப்படின்னு கொண்டு போய் சேர்த்துறாங்க. இப்போ நாள்ல எது பண்ணாலும் அந்த வருடம் முழுக்க அது வளர்ந்துகிட்டே இருக்கும், அந்த தலைமுறைக்கு அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து சில பேருக்கு அந்த ஒரு பாக்கியம் சொல்லுவாங்க, சில பேருக்கு அது எப்படின்னா அந்த அறக்கட்டளையில ஆள் இருக்கிறாங்க.
இருக்கணும் ஆக்சுவலா.
அந்த மாதிரி நம்ம கோவிலுக்குன்னு ட்ரஸ்டே இருந்தாலும் அந்த பதினஞ்சு பேருக்கும் நாங்க கால் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சில பேர் அதிர்ஷ்டமா ஃபர்ஸ்ட் பேரா இருந்திருக்கு, அவங்க செஞ்சிருக்கிறாங்க. நேர்ல வந்து நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ நல்ல மாற்றத்துக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதி நன்னாள்ல நம்மளோட SRISHTI OLI சார்பில் நம்ம கோவில்ல பண்ண போறோம். எல்லாரும் மறவாது.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன டாபிக் பத்தி பேச போறோம் அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஏப்ரல் வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி வர முப்பதாம் தேதி வந்து நம்ம ஆலயத்துல தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல ரொம்ப கோலாகலமா சண்டியாக இரண்டாவது வருட பூர்த்தி, மூன்றாவது வருட துவக்கம் நடக்க இருக்கு. அந்த விழாக்கு நீங்க எல்லாருமே அவசியமா வாங்க. அந்த விழால என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன பூஜை, என்ன ஹோமங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்றது தான் Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க. முழு பதிவையும் பாருங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு உபயோகமான பதிவா இருக்கும். நம்மளுடைய கடன், கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் அந்த அக்ஷய திருதியை. அந்த அக்ஷய திருதியையில தான் இந்த ஃபங்க்ஷனும் நடக்க இருக்கு. ஸோ முழு பதிவையும் பார்த்து முழு விளக்கத்தையும் கேட்டு பயனுள்ளதா அதை மாத்திக்கோங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஆஹ் சொல்லுங்க ஜி, முப்பதாம் தேதி என்னென்ன மாதிரியான அபிஷேகங்கள்லாம் இருக்க போகுது, அன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் ஆக்சுவலா, அதை முழு விவரமா நம்ம மக்களுக்கு, SRISHTI OLI சொந்தங்களுக்கு நீங்க சொல்லுங்க.
ஸோ ஸோ இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்வி வந்து நம்ம SRISHTI OLI சொந்த மொத்த பேரும் சேர்ந்து தான் ரெண்டு வருஷம் எந்த ஒரு தங்கு தடை இல்லாம, எப்படின்னா முதலாளி அப்படின்ற அந்த அம்மா அங்க உட்கார்ந்து நம்ம எல்லாமே அந்த முதலாளின்ற அந்த அம்மாக்கு தொழிலாளியா நம்மளோட சிறு தொண்டுகள், நம்மளோட கஷ்டம் போகணும்னு இங்க நம்பிக்கையோட வந்து நிறைய பேர் பொருள் பர்ச்சேஸ் பண்ணி அந்த பொருள் பர்ச்சேஸ் பண்ண அந்த தட்சணை வச்சு ஒவ்வொரு நாளுமே இடைவிடாது சண்டி ஹோமம் டெய்லி பண்ணி ரெண்டு வருஷம்.
ஒரு நாள் தவறாம.
ஆமா, நான் ஒரு நாள் தவறாம மழை பெஞ்சாலும் இடி இடிச்சாலும் வெயில் காஞ்சாலும் எதுவா இருந்தாலும் எந்த ஒரு தங்கு தடை இல்லாம அம்பாளோட கருணையினால ரெண்டு வருஷம் ப்ராப்பரா முடிச்சிருக்கிறோம். அந்த ரெண்டாவது வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் தொடக்க நாள் எப்போ வருதுன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா அக்ஷய திருதியை.
அதாவது அள்ள அள்ள குறையாத செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய அந்த நன்னாள்ல வருது இந்த அட்சய திருதி அப்படின்னு சொன்னாலே எல்லாரோட மைண்ட்ல போய் முதல் ஃபிக்ஸ் ஆனது நம்ம வந்து நகை வாங்கணும். எதனாலனா இன்கம் சோர்ஸ்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் இன்கம் சோர்ஸ்ன்னு பார்த்தா நகை அப்படின்னு கொண்டு போய் சேர்த்துறாங்க.
நகர்.
இப்ப நகை கடைகள்லாம் அதுல விளம்பரங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையா சொல்லணும்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள்ல எது பண்ணாலும் அந்த வருடம் முழுக்க அது வளர்ந்துகிட்டே இருக்கும், அந்த தலைமுறைக்கு அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து இது எதுவுமே பிளான் பண்ணல, ஒவ்வொரு வருஷம் நடக்கக்கூடிய விஷயம் அந்த நாள்ல வந்து அமைஞ்சது நமக்கு தெய்வத்துக்கு தான் நன்றி சொல்லணும்.
நிச்சயமா.
ஸோ இதுல நம்ம வந்து என்னென்ன பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ எப்படி வந்து கடைக்கு வரும்பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கோ நம்ம பூஜை பண்ணி கொடுக்குறோமோ அதே போல அங்கிருந்து பூஜை பண்ணி போற பொருட்களை மறுபடியும் இங்க அம்பாலான வச்சுதான் பூஜை பண்ணி கொடுக்குறோம். இந்த SRISHTI OLI சொந்தங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கடையில இருந்து தினமும் ஃபோன் பண்றோம். மேடம் இந்த மாதிரி வந்து நம்ம கோவில்ல வந்து பூஜை வச்சிருக்கோம், உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு. பூக்கோட்டை இருக்கு, அதுக்கு வந்து முன்னூத்தி ஒரு ரூபாய் வருது, நீங்க விருப்பம் இருந்தா பேர் கொடுங்க, விருப்பம் இருந்தா இல்ல எல்லாரும் பேர் கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறோம்.
பேர் கொடுக்கணும்.
எதனாலன்னா இப்ப நான் இருக்க எனக்கு வந்து இது வந்து நல்ல பயனுள்ள விஷயம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து நான் மற்றவங்களும் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஓப்பனா சொல்லணும்னா இதுல நீங்க ஒரு விஷயம் கவனிச்சீங்கன்னா தெரியும், இது வந்து எந்த ஒரு ப்ராஃபிட்டபிள் நோக்கமும் கிடையாது.
நிச்சயமா.
ஸோ முன்னூத்தி ஒரு ரூபாய் நம்ம பே பண்றோம் அப்படின்னம்னா கூட அதுல வரக்கூடிய புஷ்பம் பிரசாதம்னு எடுத்தீங்கன்னா இங்க இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து நீங்க வாங்கக்கூடிய அந்த பச்சை குங்குமம் வருது.
பூக்கள்,
ஒரு காயின் எடுத்தீங்கன்னா மினிமம் நீங்க சார்ஜ் போட்டாலும் ஐம்பது ரூபாய் ஆயிடுது. அப்போ அதுல ஒரு போட்டோ கொடுக்குறாங்க, கயிறு கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா கொடுக்குற காசோட அதிகமாக தான் அங்க வருமே தவிர்த்து கம்மியா இன்னைக்கு வந்ததில்லை. இது நமக்கு முதல் பெனிஃபிட். ரெண்டாவது பெனிஃபிட், அன்னைக்கு வரும்பொழுது குரு அருள் பிளஸ் திருவருள் நம்ம கூட சேர்ந்து நம்ம குருமார்கள் அந்த இடத்துல இருக்கும் பொழுது அவங்கள கிட்ட நேரடி ஆசீர்வாதத்தை பெற முடியும்.
ஆசீர்வாதம்
இல்லை என்னால வர முடியல அப்படின்னு சொல்லி முன்னூத்தி ஒரு ரூபா பே பண்ணாலுமே அங்க இருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்ற அந்த பொருளை நம்ம வீட்டுக்கு கொரியர் மூலியமா அனுப்புறோம். அப்ப அந்த இதுக்கு கொரியர் சார்ஜும் கிடையாது.
வாங்க முடியும். ம்.
ஸோ ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இந்த மாதிரி நடந்தாலும் இப்போ எப்படி ஒரு கோவில் திருவிழா அப்படின்னு நடக்கும் பொழுது எல்லாருமே தன்னால முடிஞ்சதை போடுவாங்க.
கொடுக்கணும் ஆக்சுவலா.
சில பேருக்கு அந்த ஒரு பாக்கியம் சொல்லுவாங்க, சில பேருக்கு அது எப்படின்னா அந்த அறக்கட்டளையில ஆள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம கோவிலுக்குன்னு ட்ரஸ்டே இருந்தாலும் இது வரைக்கும் யார்கிட்டயுமே காசு கொடுங்க, இல்ல இதுக்கு பொருள் கொடுங்க, இதுக்கு இந்த பொருளை வாங்கிட்டாங்கன்னு கேட்டதே கிடையாது. அப்படி மாதாஜி அம்மா கிட்டையும் பெரிய குருமார்கள் எல்லார்கிட்டையும் நான் கேட்கும் பொழுது அவங்க சொன்ன ஒரே ஒரு பதில், SRISHTI OLIயில மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நான் சொன்ன மினிமம் ஒரு ஐயாயிரம் சொந்தம் இருக்கும் அப்படின்னு. சரி, அந்த ஐயாயிரம் சொந்தத்தோட பேரு ஃபோன் நம்பர் எழுதி எனக்கு பிரிண்ட் அவுட்ல தனித்தனி சீட்டா கொடுத்துட்டு உட்காந்து நம்ம கஷ்டப்பட்டு கிழிச்சு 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 கொடுத்தோம். கரெக்டா பௌர்ணமி தினத்துல பதினஞ்சே பேர் தான் செலக்ட் பண்ணார்.
அந்த பதினஞ்சு பேருக்கும் நாங்க கால் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சில பேர் அதிர்ஷ்டமா ஃபர்ஸ்ட் பேரா இருந்திருக்கு, அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா அவங்களால முடிஞ்சதை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இருக்கிறவங்களுக்கு கால் பண்ண இருக்கிறோம். ஸோ எத்தனாவது பேர்லாம் நம்ம சொல்லாம அது கேட்குறோம். ஸோ இந்த இதுல வந்து இந்த பதினஞ்சு பேர் அதிர்ஷ்டம் கொண்டவங்களுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் அவங்க மாசம் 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 அவங்க அவங்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் பூஜை பண்ணி மாசம் மாசம் பிரசாதம் அனுப்புறது. அதே மாதிரி அடுத்த வருஷம் இதே மாதிரி ஃபங்க்ஷன் வந்து அந்த பதினஞ்சு பேர் வந்து இன்வைட் பண்ணுவோம்.
ம்.
இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பாத்தீங்கன்னா SRISHTI OLI வாயிலாக வந்த நம்மளோட சொந்தத்துக்கு கிடைக்குது. ஸோ SRISHTI OLIயில வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்க சொந்தங்கள் இருந்தாலும் அந்த அத்தனை பேரோட நம்பரும் பேரும் எடுத்து ஒரு பேப்பர்ல லைனாக பிரிண்ட் அவுட் எடுத்து கிழிச்சு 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 குருமார்கள்கிட்ட கொடுக்கும்போது அதில் மொத்தம் பதினஞ்சே பேர் தான் செலக்ட் பண்ணாங்க. அந்த பதினஞ்சு பேர்ல நான் கால் பண்ணும்பொழுது முதல் எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நான் சொல்லி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா உண்மையிலேயே அவங்க அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா அந்த பதினஞ்சு பேருமே அதிர்ஷ்டசாலினாலும் முதல் நபராக வரக்கூடியவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அந்த மாதிரி நான் கால் பண்ற பொழுது ரொம்ப இதுவாக பண்ணாங்க. ஸோ அவங்களால என்ன முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிறவங்களுக்கு நான் ஃபோன் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ அந்த மாதிரி நான் ஃபோன் பண்ணும் பொழுது அவங்க அவங்களால இயன்ற உதவிகளை அவங்க பண்றாங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து SRISHTI OLI வாயிலாக தான் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே நாங்கள் கஸ்டமராக பார்க்கறது இல்லை. ஸோ எல்லாருமே குடும்பமாக பார்க்கறதுனால தான் இந்த புண்ணிய சக்தி ஒவ்வொரு வாட்டியுமே கோவிலில் எந்த பூஜை நடந்தாலுமே SRISHTI OLIயிலிருந்து நம்மளோட உழைப்புல தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வாட்டி அக்ஷய திருதியில வரதுனால அந்த புண்ணியம் வந்து எல்லாருக்குமே போட்டோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெயர், புகழ், அந்தஸ்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல குறையாத தன்மையில வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
போகணுன்ட்டு. ம்.
இந்த அக்ஷய திருதியில நம்ம கோவில்ல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு யார் ஒருத்தர் அன்னதானத்துக்கு உதவுறாங்களோ அவங்க வீட்டுல அன்னத்துக்கு குறையே இருக்காது. எதனாலன்னா அங்க சாப்பிடக்கூடியவங்க பாருங்க, அம்பாளுக்கு தன்னோட தலையில பூவை கொண்டு வந்து பூச்சொரிதல் பண்ணிட்டு அங்க அம்பாளோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வரவங்களுக்கு நம்ம அன்னம் பரிமாணம் போறோம். ஸோ வெளியில நம்ம கொடுக்கறதுக்கும் இங்க கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னம்னா, வேதங்களை தொடர்ந்து ஜெபிக்கக்கூடியவங்களுக்கும் அந்த அம்பாளையே நினைச்சு உருகி அந்த இதுவை எடுக்கிறவங்களுக்கு தான் நம்ம போட போறோம். அப்போ நமக்கு புண்ணிய சக்தி பல மடங்கு பெருகுது.
நிச்சயமா.
அடுத்தது இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மேலதாள வாத்தியங்கள் இருக்குது. ஸோ இந்த அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தது வாத்தியம் சொல்லுவாங்க. ஏன்னா அம்பாள் வந்து வாத்திய பிரியை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாத்தியத்தை வாதிக்கிறதுக்கு உதவி பண்றவங்களுக்கு வீட்டுல மங்களங்கள் வந்து நிச்சயமா நடக்கும். ஸோ மங்களமான விஷயங்கள் வந்து வாழ்க்கையில வேணுன்றவங்க அந்த மங்களத்துக்கு உதவி பண்ணலாம். அதே போல அம்பாளுக்கு ஹோமம் நடக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் ஹோமமும் SRISHTI OLI சார்பில் இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஹோமத்துக்கு உங்களால என்ன ஸ்பான்சர் பண்ண முடியுமோ, ஸோ என்னால் இது பண்ண முடியும் சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வாலண்டியா வந்து நீங்க வந்து உங்களை பேர் கொடுத்து நீங்க அதுக்கு இது பண்ணலாம், ஸ்பான்சர் பண்ணலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹோமத்துக்கு போடக்கூடிய பழங்கள், ஸோ நார்மலா நடக்கிற ஹோமத்துக்கும் அன்றைய தினம் நடக்கிற ஹோமத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
அக்ஷய சண்டி ஹோமம் பேரு. அல்ல அல்ல குறையாத அந்த லக்ஷ்மி தேவி, குபேரன், இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, செல்வத்தை வாரி தரக்கூடிய, பெயர் புகழ் பலம், தைரியம், தன்னம்பிக்கை தரக்கூடிய நிறைய தேவதைகளை ஒண்ணு சேர்த்து பண்ணக்கூடிய சண்டி ஹோமம் இன்னைக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பட்சணங்கள் போடுவாங்க, நிறைய பழங்கள் போடுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நார்மல் தினத்துல ஒரு அரை டசன் வாழைப்பழம் போடுறாங்கன்னு சொன்னோம்னா அன்னைய தினத்துல ஒரு ஒரு தார் வாழைப்பழத்தை உள்ள போடணும். நார்மல் தினத்துல நாலு இது நம்ம பலாப்பழம் போடுறாங்கன்னு சொன்னா அன்னைக்கு முழு பலாப்பழத்தையும் அந்த யாக குண்டத்துல போட்டு ஆகணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுக்கு பழங்களுக்கோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்சணங்கள் தான் ஏத்துக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்க தாராளமா ஏத்துக்கலாம். இல்லை ஒரு கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொந்தம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த அம்பாளுக்கு வந்து அந்த ஹோமத்துல அப்போ போடக்கூடிய தாலி, மெட்டி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரிஞ்சான் கயிறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஏற்றுருக்காங்க. ஒரே ஆளா அவங்க வந்து ஏற்றுருக்காங்க.
எடுத்திருக்காங்க,
ஸோ ஒரு கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த முதல் கஸ்டமர் என்னால் முடிஞ்ச உதவி அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. மீதி இருக்கிறவங்களுக்கு தான் நான் கேட்க வேண்டியது. ஏன்னா அவங்ககிட்ட நான் இதுல எது வேணும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு மட்டும் நான் கீழே இருக்கிறத எடுத்துக்கிறேன் சார், நான் இப்பதான் ஒரு கோயிலுக்கு போனா உங்களுக்கு பண்றேன். இந்த மாதிரி நீங்களும் முன் வந்து உங்களால என்ன முடியுமோ, இது வந்து கம்பல்ஷன் கிடையாது, ரிக்வஸ்ட் தான். ஸோ இந்த ரிக்வஸ்ட் எதுக்குன்னா இந்த ரிக்வஸ்டின் மூலியமா நம்ம வாழ்க்கை வந்து பல மடங்கு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்க போட போறது நமக்கு டைரக்ட் கிடையாது, ட்ரஸ்ட்டுக்கு தான் போடுறீங்க. ட்ரஸ்ட்ல எது இருந்தாலுமே அதை வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு பண்ணி தான் ஆகணும், அதை யாரும் வச்சுக்க முடியாது. It's could be accountable. So போடக்கூடிய நீங்க எவ்வளவு போட்டாலும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வவுச்சர்ல இது வந்து எழுதி அந்த ஸ்லிப்பு பிளஸ் வந்து பிரசாதம் எல்லாமே உங்களுக்கு கொரியர்ல அனுப்புவாங்க. நீங்க நேர்ல வந்தும் நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ நல்ல மாற்றத்துக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதி நன்னாள்ல நம்மளோட SRISHTI OLI சார்பில் நம்ம கோவில்ல பண்ண போறோம். எல்லாரும் மறவாது நான் மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸாவது எதிர்பார்க்குறேன். ஏன்னா SRISHTI OLIயில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துக்கு மேலே கஸ்டமர்ஸ் இருக்கிறீங்க, சொந்தங்கள் இருக்கிறீங்க.
இருக்காங்க.
ஆனால் நான் மினிமமாவது ஒரு ஐநூறு பேராவது எதிர்பார்க்குறேன். அந்த ஐநூறு பேராவது நீங்கள் வந்து பூக்கூடம் எடுக்கணும். ஐநூறு பேர் உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் என்ன பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். ஸோ உங்களுக்காக இங்கே இந்த கடையில் ஒவ்வொரு நாளும் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்காக எல்லா விஷயங்களும் பண்ணாலும் தொடர்ந்து இது பண்ணுறதுக்கு உங்களோட ஆதரவு வேணும். உங்களுக்கு வேணும்னா நான் கீ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் லாஸ்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறேன், இந்த கீழே கொடுக்குறேன். நீங்கள் அந்த இதில் பார்த்துட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அதில் பண்ணலாம்.
நிச்சயமா ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த ரெண்டு வருஷம் ஒவ்வொரு நாளுமே SRISHTI OLIயில நம்ம பொருள் கொடுக்குறோம் இல்லையா, அந்த பொருள்ல என்ன வருமானம் வருதோ அந்த வருமானத்தை வச்சுதான் இந்த சண்டி யாகம் வந்து ரன் ஆயிட்டு இருந்தது இந்த டூ இயர்ஸா. இந்த ரெண்டாவது வருஷ பூர்த்தி மூணாவது வருஷ துவக்கத்துல பொதுமக்களாகிய உங்களோட அத்தனை பேரோட பங்கும் இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த ஏற்பாடு நாங்க பண்ணியிருக்கோம். அன்னதானத்துக்கு உங்களால என்ன கொடுக்க முடியுமோ, அல்லது இப்ப Sai Balaji அவர்கள் சொன்ன மாதிரி அந்த சவுண்டு, மேலதாளம், மங்கள வாத்தியம், மங்கள வாத்தியத்துக்கு உங்களால என்னால இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும், அதே மாதிரி வந்திருக்கிற பொதுமக்களுக்கு காலில் வந்து தண்ணீர் விடணும்.
வாத்தியங்கள்
ஏன்னா வெயில்ல சித்திரை மாசம் உங்களுக்கே தெரியும், கொளுத்தக்கூடிய வெயில்ல வந்து அவங்க பாத யாத்திரையா பூக்கூடைய தலையில எடுத்து வச்சுட்டு வருவாங்க. ஸோ அந்த தண்ணீர், தண்ணீர்னா நார்மல் தண்ணீர் இல்ல, லாரி ரெண்டு மூணு லாரி வந்து அவங்க முன்னாடி வரும், அவங்க பாத்திரத்துல தண்ணி ஊத்திக்கிட்டே. ஸோ அது என்னால ஏத்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, பட்சணங்கள் என்னால ஏத்துக்க முடியும் அப்படின்னு நினைக்க ஆஹ் ரதம், ரத யாத்திரை, புஷ்ப அலங்காரம் இருக்கு.
அம்பாள் ரத யாத்திரை.
புஷ்ப அலங்காரம், மாலைகள், எத்தனையோ வண்ண மாலைகள் இருக்கு. வண்ண மாலை நான் போடுறேன் அப்படின்னு நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி, அல்லது காலை மாலை இரவு அப்படின்னு மூன்று வேளை அன்னதானம் இருக்கு, இது என்னால முடியும், பூக்கூடைக்கு கூட வாங்குறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், இந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், இது உதவி மட்டும் இல்லைங்க, மற்றவங்களுக்கு நம்ம உதவுறோம் இல்லை பூஜைக்கு நம்ம செய்யறோம் அப்படி இல்லை, அதன் மூலமா நமக்கும் பலவிதமான புண்ணியா பலன் நமக்கு கிடைக்க போகுது. ஏன்னா ரெண்டு விதமான ஃபங்க்ஷன். ஒண்ணு, இது வந்து அக்ஷய திருதியை, திருதியை அப்படிங்கிறது வளரக்கூடியது. ஸோ நீங்க என்ன செய்றீங்களோ உங்களுக்கு அது வளர்ச்சியாகி மறுபடியும் இரட்டிப்பாகி உங்க இல்லத்திற்கே வரும். அடுத்தது சண்டியாக இரண்டாவது வருட பூர்த்தி, மூன்றாவது வருட துவக்கம். அந்த துவக்க விழாவில் நம்ம இதை செய்யும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் இதுல பங்கு பெறணும்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை முன்பதிவு பண்ணிக்கிட்டு உங்களால முடிஞ்சதை நீங்க ஜிபேலையோ இல்லை இந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்லேயோ போடலாம். உங்க பேரை முன்பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சங்கல்பம் பண்ணி பிரசாதம் வந்து எங்க சைட்லேருந்து நாங்கள் வந்து கொரியர் பண்ணி வச்சிருவோம். அன்னைக்கு பூஜை பண்ண பிரசாதம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு உண்டு.
அது மட்டும் இல்லக்கா, இந்த இதுல கொடுக்கக்கூடிய அந்த குங்குமம் வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷமா தொடர்ந்து பூஜை பண்ணப்பட்ட பச்சை குங்குமமா வச்சிருக்கிறோம். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேலும் மேலும் மந்திர ஒரு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
கொடுத்துட்டே இருக்கும்,
ஸோ அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இது வாங்குறதுனால அவங்களோட வாழ்க்கை நிச்சயமா மாறும். ஸோ தனிப்பட்ட முறையில் வேணும்னாலும் முந்நூற்றி ஒரு ரூபாய் செலுத்தி அந்த குங்குமத்தையும் அந்த குபேர காயினையும் வாங்கிக்கலாம், காப்பர் காயின்.
வாங்கிக்கலாம்,
இல்லை நான் புஷ்ப குடம் எடுத்தனாலும் அதுலேயும் வந்துடும். இல்லை நான் ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்றான்னு சொன்னாலும் அதுலேயுமே நம்ம வந்து கொடுக்குறோம்.
பண்ணிக்கலாம். பூக்கூடை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க முந்நூற்றி ஒரு ரூபாய் பணம் செலுத்தி பூக்கூடை எடுத்துக்கலாம். இல்லை பூக்கூடைக்கு நான் பணம் கொடுத்துட்றேன் பட் என்னால் எடுக்க முடியாது அப்படின்னாலும் ஆலயத்தின் சார்பாக பூக்கூடை எடுத்து உங்களுக்கு பிரசாதம் அனுப்பப்படும். ஸோ யார் என்னென்ன நினைக்கிறீங்களோ உங்க மனசுக்குள்ள இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன தோணுதோ அதை உடனே செஞ்சிருங்க. ஏன்னா நம்ம அப்புறம் ஒத்தி வச்சோம் அப்படின்னா அது தள்ளிக்கிட்டே தான் போகும். ஸோ என்ன நினைக்கிறீங்களோ அதை இமீடியட்டாக செய்யுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சிருஷ்டி ஒளியிலேருந்து Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.